வணக்கம் நண்பர்களே. பரணி தீபம் வெறும் விளக்கு அல்ல, இது சிவனின் ஐந்து தொழில்களின் ரகசியம். இதுதான் ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை. பரணி தீபம் அதிகாலை நேரத்தில் அண்ணாமலையார் சன்னதியில் ஏற்றப்படும் போது முதலில் ஒரு பெரிய கற்பூர கட்டியில் இருந்து ஜோதி ஏற்றி அந்த ஒளியை ஐந்து அகல் விளக்குகளில் ஏற்றுவார்கள். இந்த ஐந்து தீபங்கள் சிவனின் படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் ஆகிய ஐந்து தொழில்களை குறிக்கின்றன. பிறகு இந்த ஐந்து தீபங்களும் ஒன்றாக்கப்பட்டு மீண்டும் ஐந்து விளக்குகளாக பிரித்து ஏற்றப்படுவது ஏகன் அநேகனான தத்துவத்தை உணர்த்துகிறது. பரணி தீபம் ஏன் அதிகாலையில் ஏற்றப்படுகிறது? இது யமபயம் போக்கும் ரகசியம். இதை கடோபனிஷதம் சொல்கிறது. நசிகேதன் என்ற சிறுவன் யமனிடம் பூலோகம் உயிர்கள் யமலோகம் வரும் வழியில் இருள் சூழ்ந்திருக்கிறதே, அவர்களுக்கு ஒளி கிடைக்க வழி உண்டா என்று கேட்டான். அதற்கு யமன் பரணி நட்சத்திரத்தன்று யார் தீபம் ஏற்றி சிவனை வணங்குகிறார்களோ அவர்களுக்கு பூலோகத்தில் மட்டுமின்றி மேல் உலகிற்கும் செல்லும் வழியில் ஒளி கிடைக்கும் என்று கூறுகிறார். அதுவே பரணி தீபம். பரணி தீபம் ஏற்றும் ஒவ்வொருவருக்கும் இந்த வாழ்வில் மட்டுமல்ல மறுவாழ்விலும் ஒளிமயமான பாதையை அண்ணாமலையார் உறுதி செய்கிறார். பரணி தீபமும் மகாதீபமும் ஒரு தொடர்ச்சி. காலை பரணி தீபம், மாலை மகாதீபம். இந்த இரண்டுக்கும் என்ன தொடர்பு? இதுதான் அதன் உட்பொருள். பரணி தீபம் என்பது ஆலயத்தின் கோவிலுக்குள் காலையில் ஏற்றப்படும் உள் ஒளி. இது நம் ஆன்மாவிற்குரியது ஜோதி. இந்த பரணி தீபத்தில் இருந்து எடுக்கப்படும் புனிதமான சுடரை கொண்டுதான் மாலையில் ரெண்டாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி எட்டு அடி உயரமுள்ள மலை மீது மகாதீபம் ஏற்றப்படுகிறது. எனவே பரணி தீபம் உள் ஒளியின் வெளிப்பாடு. மகாதீபம் என்பது உலகிற்கான வெளிச்சம். பரம்பொருளின் உள் ஒளி உலகெங்கும் ஒளியாக பரவுகிறது. இரண்டும் ஒன்றில் இருந்து வந்த தொடர்ச்சி.